வாலிப பிள்ளைகளே, நீங்கள் எதை மறைத்தாலும் சரி, கணவன்மாரே உங்களுடைய மனைவிக்கு தெரியாமல் எதையாவது மறைத்து வைத்தாலும் சரி, மனைவிகளும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையில எதை மறைத்து வைத்தாலும் சரி, இப்ப நீங்க என்ன ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கிறீங்கன்னா, யாராவது வந்து என்னை பிடிக்க மாட்டாங்களான்னு காத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதுதான் உண்மையான ப்ராசஸ். யாராவது உங்களை கையும் களவுமா பிடிச்சதுக்கு அப்புறம் குய்யோ முறையோன்னு கத்தி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அதுக்கப்புறம் மான மரியாதைலாம் போய் அதுக்கப்புறம் தேவனுடைய சமூகத்துல போய் அதுக்கப்புறம் அறிக்கை செய்து இல்லை. கன்சீலிங் டு கன்ஃபஸ். யாராவது ஒருத்தர் என்னை பிடிக்கணும்னு வெயிட் பண்ணாதீங்க. அல்லது தேவனே வந்து கையும் மெய்யுமா என்னை பிடிக்கணும்னு கூட என்ன செய்யாதீங்க, வெயிட் பண்ணாதீங்க. கன்ஃபஸ் பண்ணுங்க. அதுதான் நீங்கள் தேவனோடு சேரக்கூடிய உறவு. தேவனிடத்தில் ஒளி என இருள் எல்லளவும் இல்லை. நீங்கள் தேவனிடத்தில் சேர வேண்டும் என்று சொன்னால் கன்ஃபஸ்.